எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் திருவாரூரில் நடைபெற்ற காவல்துறையினுடைய அராஜகம் சம்பந்தமாக பல விவரங்களை உங்கள் மத்தியிலே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்கள் நமக்கு தேவையில்லை. திருவாரூரில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம், புதிதாக கலெக்டரேட் பக்கத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுவது சம்பந்தமாக முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப சாதாரணமாக நம்ம சென்னையில் சிஎம்பிடி கோயம்பேடு பேருந்து நிலையம் உருவாக்கும் போது அங்கே ஆட்டோ ஓட்டுவதற்கு சில வழிமுறைகள் என்பது உருவாக்கப்பட்டது. அநேகமா உமாபதி தான் செயலாளராக இருந்தார் நினைக்கிறேன் அந்த ப்ரீபெய்டுக்கு. உமாபதி கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தினுடைய ப்ரீபெய்டு ஆட்டோ ஓட்டுநர் அந்த சங்கத்திற்கு CITயுடைய தென்சென்னை மாவட்டத்தினுடைய ஆட்டோ சங்க பொதுச் செயலாளராக இருந்தாலும் கோயம்பேடு ப்ரீபெய்டினுடைய செயலாளர் நம்ம உமாபதி. அதுக்கு முன்னாடி பாலு இருந்தாரு, பாலு அதுக்கு முன்னாடி செயலாளராக இருந்தாரு. தலைவர் யாரு இருப்பான்னா அந்த ப்ரீபெய்டு நிறுத்தம் உருவாக்க போது யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, அந்த திமுக இருந்ததுன்னா எல்பிஏ பாலு தலைவராக இருப்பாரு, அதிமுக ஆட்சி இருந்ததுன்னா ஏடிபி ஆளு தலைவராக இருப்பாரு. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். பாயிண்ட் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் குறிப்பிட்ட பகுதியில் தொழிலை செய்வதற்கு, தொழில் என்பது குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, அனைத்து சங்கங்களிலும் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அந்த தொழில் என்பது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. கோயம்பேட்டில் அதுதான் நடந்துகிட்டு இருக்குது, கிளாம்பாக்கத்தில் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு, சென்ட்ரல்ல தான் நடந்துகிட்டு இருக்குது, எக்மோர்ல அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. அப்ப திருவாரூர்ல ஒரு பேருந்து நிலையம் என்பது உருவாக்கப்பட்டால் திருவாரூரில் இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர் சங்கங்கள் 6 சங்கங்கள் இருக்கிறது என்றால் 6 சங்கங்களில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த புதிய பேருந்து நிலையத்தில் ஆட்டோ ஓட்டுவதற்கான ஏற்பாடு தானே பண்ணணும். ஏற்கனவே கோட்டாட்சியராக இருந்தவர் இந்த சங்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் எந்த எண்ணிக்கையில் ஆட்டோ ஓட்டலாம் என்று ஒரு வழிகாட்டும் நெறிமுறையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். புதுசா வந்து மூதேவி புதுசா வர்றவன் பூரா அப்படிதான் இருக்கிறான். ஆர்டிஓ தாசில்தார் கிடையாது, ஆர்டிஓ தான் அந்த உத்தரவு கொடுத்தது. 3 சங்கம் மட்டும் சுழற்சி முறையில் வரலாமா? பேசாம அந்த ஆர்டிஓ வேலையை சுழற்சி முறையில விட்டுருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை என்பது வருமா? ஒரு நாள் இவர் ஆர்டிஓவா இருக்கட்டும், இன்னொரு நாள் இன்னொருத்தர் ஆர்டிஓவா இருக்கட்டும்னு அதை வந்து இந்த ஆர்டிஓ சொல்ல மாட்டோம்.
சொல்லுவானா? எதுக்குங்க நான் ஒருத்தர் மட்டுமே இது கோட்டாட்சியரா இருந்துகிட்டு இருக்கணும், ஒரு 4 பேர் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்ல மாட்டான். ஆனால் ஆட்டோ ஓட்டக்கூடிய 3 சங்கத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் சுழற்சி முறையில் ஆட்டோ ஓட்டலாம் என்று முடிவெடுத்ததினால்தான் போராட்டம் என்பது 30ஆம் தேதி நடைபெறுகிறது. 31ஆம் தேதி இல்லாட்டா அந்த போராட்டம் நடந்திருக்காது இல்ல. போராட்டம் நடைபெறுகிறது. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்கள் காவல்துறையினுடைய டிஎஸ்பி மணிகண்டனால் தாக்கப்படுகிறார்கள். தாக்கப்பட்டு திருவாரூர் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் 7 தோழர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுக்கிறார்கள். காவல்துறை காம்ப்ரமைஸ் பண்றான். நம்ம ஆட்களும் ஏன் தான் அதை அப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் இப்போ வரைக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரைக்கும் புரியல. பிபிடி ஆக்ட் அது என்னமோ எவன் போராட்டம் நடத்தினாலும் பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சுட்டாங்க. இப்ப நாளைக்கு ஏதாவது பாலு மேல, ஏன்னா தலைமை அவர் தானே, அவர் மேல கேஸ் போடணும்னா இந்த பேரிகார்டு இருக்குது இல்ல, இந்த பேரிகார்டு பொது சொத்து, இதுல வேற ஏதாவது பொது சொத்து இருக்குதா? நம்மால அடின்னா சொன்னா கூட அடிக்க தெரியாது, பொது சொத்தை டேமேஜ் பண்ணணும்னா கூட தெரியாது. நீங்க நம்ம போராட்டம் நடத்தினா தான் போலீஸ் ஆயா நின்றுட்டு இருப்பாங்க. இவங்க பண்ண மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க, இருக்கிறதுலே ரொம்ப நல்லவங்க நம்ம தானே. டிஎஸ்பி வேலையை அவங்க பாக்குறாங்களோ இல்லையோ, இங்க இருக்கிற 4 பேரு ஓரமா நில்லுங்க, போக்குவரத்துக்கு தான் இருக்கக்கூடாது, அதெல்லாம் பாத்துக்கிறோம்னு நம்ம தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. டிஎஸ்பி போராட்டத்தில் ஈடுபவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அனுமதிக்கப்பட்ட தோழர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம், வழக்கு பதிய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு 17ஆம் தேதி அதிகாலை 3 மணி, அக்யூஸ்ட் கூட இப்படி பிடிப்பாங்களான்னு தெரியல. உண்மையிலேயே அந்த DSPManikandan ரொம்ப பெரிய வீரனா இருப்பான்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவனை வீரனா இருந்தா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தப்பட்டு மாணவர்கள் எல்லாம் சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, அதை போய் தடுத்து நிறுத்து, உன்னால முடியுமா? அதெல்லாம் முடியாது. கேட்டா நம்ம ஆள் சொல்லுவான், 1,24,000 காவலர்கள் இந்த பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா 40 லட்சம் பேர் காவலர்கள் இருக்கிறான் நம்ம நாட்டுல, இருக்கிறதே அவ்வளவுதானே, அவ்வளவு பேர் தான் இருக்கிறான். நீங்க தீபாவளி வந்துட்டுனா மெரினாவில் சென்னையில் இருக்கிற 20,000 போலீஸ் நிக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறது 20,000 போலீஸ், அவ்வளவு பேரையும் அங்க கூட்டிட்டு போய் நிக்கிறான்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பல இடங்களில் ஏற்படுகிறது என்றால் சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துவதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதா? அவர் கூட ஏதோ டேஸ்னாரு. என்ன ஹைகோர்ட்டா டேஸா? ஹைகோர்ட்டா டேஸ் எல்லாம் இல்ல, ஹைகோர்ட்டா மயிரான்னு சொன்ன உடனே ஒரு மயிரும் கொடுக்க முடியல. மயிரான்னு தானே சொன்னா, அது கூட பரவாயில்லைங்க. உண்மையிலேயே எனக்கு நானெல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி லோகநாதன் IPS, Madurai மாவட்டத்தினுடைய கமிஷனர். 2 ஆண்டுகளுக்கு மேலாக மதுரை மாநகரத்தில் கமிஷனராக இதுவரை யாருமே வேலை செஞ்சதே கிடையாது. லோகநாதன் IPS அங்கே பணியை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு மதுரை மாநகரத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் அவர் தரப்பில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த எச்ச ராஜா திருப்பரங்குன்றத்தில் மலை மேல தீபம் ஏத்தணும்னா காரைக்குடியில் இருக்கிற புண்ணாக்கு உனக்கு என்ன அங்க வேலை? உனக்கு அங்க வேலை எது இருக்குதா? போறா நீங்க வந்து அனிஃபாவை அடிக்க முடியுது, ஆட்டோ சங்க மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அடிக்க முடியுது, சாதாரண 5 ஆட்டோ தொழிலாளியை அடித்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப முடியுது, பொய் வழக்கு போட்டு கைது செய்து நாகை சிறையில் அடைக்க முடிகிறது. ஆனால் அந்த திருப்பரங்குன்றத்துக்கு போற ஆள IPS officer மடக்குறாங்க, போகாதீங்க அப்படின்னு. ஹைகோர்ட் உத்தரவை மதிக்காத இந்த மாநகரத்தினுடைய கமிஷனருடைய உத்தரவும் இந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் உத்தரவும் என் கால் செருப்புக்கு சமம்னு சொல்றானே, அவனை உன்னால என்ன பண்ண முடிஞ்சது? வீடியோல வந்தது இல்ல, இவர் கால் செருப்புக்கு சமம். அவ்வளவு பெரிய காலாடா, அவ்வளவு பெரிய செருப்பாடா உன் செருப்பு? குனிய வச்சு குமுறி இருக்கணும்ல போலீஸ் உண்மையிலேயே. ஆனா பண்ணல. ஆட்டோ ஓட்டுறதுக்கு எனக்கு 2 ரூட்டு கொடுறான்னு கேட்டா அவங்கள போட்டு விரட்டி விரட்டி அடிக்கிறது, 7 செக்ஷன் 8 செக்ஷன்ல வழக்க போட்டு ஜெயில தள்ளுறது. ஜெயிலுக்கு நீங்க போனா நான் அப்செக்ஷன் தெரிவிக்க மாட்டேன், நீங்க ஜாமீன் போடுங்க. இவங்களும் சரின்ட்டு நம்ம ஆட்களும் ஓ அப்செக்ஷன் தெரிவிங்க, அப்செக்ஷன் தெரிவிக்கலன்னா பெயில் கொடுத்துருவானா? ஏங்க சாதாரண ஒரு மறியல் போராட்டத்துக்கு 21 நாள் எவனாவது உள்ள இருப்பானா? எவனையாவது நாள் இதுக்கு வந்து மணிகண்டன் 4 சாத்து சாத்திட்டு உள்ள இருந்திருந்தாலும் 21 நாள் தான் உள்ள இருக்க வேண்டியது இருந்திருக்கும். அதுக்கு மேல இருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. 21 நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஜாமீன் காலையில வந்து அந்த 2 பேர் கொடுக்கணும் இல்ல, ஜாமீன்தாரர் 2 பேரை கொடுத்து இன்னைக்கு தான் கோர்ட்ல திருவாரூர் கோர்ட்ல இது பண்ணி நாகை சப்ஜெயில இருந்து கூட்டிட்டு வர போறாங்க. 21 தினங்கள்.
மரியாதைக்குரிய தமிழக அரசு, தமிழகத்துடைய காவல்துறைக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புவது, இந்தியாவில் சந்திரசேகர்னு ஒருத்தர் 117 நாட்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார். 989 VP Singh அவர்களுடைய ஆட்சி என்பது கவிழ்க்கப்பட்ட போது காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவோடு சந்திரசேகர்னு ஒருத்தர் தாடி வச்சிருப்பாரு. இப்ப நிறைய பேர் தாடி வைக்கிறாங்க. அப்ப வந்து தாடி வந்து ஒரு அடையாளம், 1-2 பேர் தான் வச்சிருப்பாங்க. அவர் முதலமைச்சர், பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர், காங்கிரஸ் கட்சி ஆதரவு, ராஜீவ் காந்தி உயிரோடு இருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் பார்லிமெண்ட்ல சந்திரசேகர் அரசாங்கத்திற்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் என்று காங்கிரஸ் கட்சி சொல்லுது. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ஆதரவு வாபஸ் வாங்க, ஏன் சார் ஆதரவு வாபஸ் வாங்கினா? இல்ல இல்ல, ராஜீவ் காந்தி வீட்டு பக்கத்துல 2 போலீஸ்காரன் நின்னு வேவு பார்த்துக்கிட்டு இருந்தான், ராஜீவ் காந்தியவே வேவு பார்க்கிறான்னா நான் எப்படி உன்னுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்க முடியும்? ஆகவே நான் கொடுக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் கவுந்துட்டுது. 2 போலீஸ்காரன் நினைச்சா பிரதமரையே கவுக்க முடியுது. டிஎஸ்பி தமிழ்நாடு அரசை கவிழ்க்காமல் இருப்பதற்கு தமிழக அரசு உஷாராக இருக்கணும். இல்லாட்டா உன்னை கவுத்துட்டு போயிருவாங்க. நீங்க ஒன்னும் போலீஸ்காரன்னு ரொம்ப சாதாரணமா நினைக்காதீங்க. நீங்க போன தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சாத்தான்குளத்துல 2 பேரை காவல் நிலையத்தில் வைத்து அடித்தே கொன்றார்கள். 2 பேரு. அதை தானே தூக்கி பிடிச்சி தமிழ்நாடு முழுக்க சொன்னோம். இப்பவுமே எடப்பாடி மேல நம்ம என்ன சொல்றோம்? தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட்ல நடக்கும் போது அந்த துப்பாக்கி சூட்டை உங்களை போன்றுதான் நானும் டிவியில் பார்த்தேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடின்னு தானே நம்ம சொல்றோம். அதே மாதிரி நாம் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடக்கூடாது. தமிழக அரசு, தமிழக காவல்துறை மிகச்சிறந்த பணிகளை பல இடங்களில் செய்திருக்கிறது. தமிழக அரசு மிகச்சிறந்த பணியை திருப்பரங்குன்றத்தில் கூட மதக்கலவரம் நடைபெறாமல் தமிழக அரசு தடுத்திருக்கிறார்களா என்றால் தடுத்திருக்கிறது. இவர்களை தவிர வேறு யாரும் இதை செஞ்சிருப்பானா? செஞ்சிருக்கவே மாட்டான். ஆனா அப்படிப்பட்ட காவல்துறை மணிகண்டன் என்ற ஒரு நபரால் இன்றைக்கு கேடுகட்ட காவல்துறையாக மாற்றப்படுகிறது என்றால் தமிழக அரசு அதை அனுமதிக்க கூடாது. உடனடியாக CITU தோழர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய பொய் வழக்குகள் மாநில அரசாங்கத்தால் வாபஸ் பெறப்படுவதோடு உடனடியாக DSPManikandan மீது நடவடிக்கை எடுக்கணும். அது என்ன துறை ரீதியான நடவடிக்கை? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. துறை ரீதியான என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எஸ்பி கூப்பிட்டு விசாரிப்பாரு. விசாரிச்சுட்டு இனிமே இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது ஐயா, சரியா, அந்த மூதேவி இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போனாலும் அதானே பண்ண போகுது. திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினத்துக்கு போனா உடனே மாறிடுவாரா? அல்லது நாகப்பட்டினத்துல இருந்து சென்னைக்கு வந்தா ஏசி ஆன உடனே மாறிடுவாரா? இந்த நக்கிர நாய்க்கு செக்கும் தெரியாது சிவலிங்கம்னு தெரியாதம்பாங்க. இது போன்ற கேரக்டர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்றைக்கும் திருந்துவார்களா என்றால் திருந்துவதற்கான வாய்ப்பு என்பதெல்லாம் இல்லை. அதனால மணிகண்டன் மீது மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய எஃப்சி கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். ஒண்ணு புரிய மாட்டேங்க சார். நான் எம்எல்ஏவா இருக்கும்போது ஜெயலலிதா ரெஜிம் 2001 2006 திடீர்னு ஒரு நாள் வந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஓடக்கூடிய வாகனங்களுக்கு பசுமை வரி விதிக்கப்படுகிறதுன்னாங்க. இப்ப இருக்குன்னு நினைக்க பசுமை வரி, கிரீன் டாக்ஸ். இப்ப திமுக ஒருத்தர் அமைச்சரா இருக்கிறாரு. அப்ப அவர் அண்ணா திமுக எம்எல்ஏ எந்திரிச்சு பேசினா பாருங்க, ஆகா பசுமை வரின்னு ஒரு வரி இருக்குதுன்னா அந்த பசுமை கூட வரி கூட அம்மா பேர்ல தான் இருக்கணும். அப்ப அந்த அம்மாவுக்கு பச்சை தான் பிடிக்கும். இப்ப திமுக அமைச்சர் நாங்க என்ன கேட்டோம்னா, ரைட்டு 15 வருஷத்துக்கு மேல நீ பசுமை வரி போடுற, 100 ரூபாய் கட்டணத்தை 1000 ரூபாயா மாத்தினா பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகுமா? காசு வாங்கினா கண்ட்ரோல் ஆகுமா? இப்ப எஃப்சி கட்டணம் 15 ஆண்டுகளுக்கு மேல 10 மடங்கு 20 மடங்கு உயர்த்தப்படுகிறது. 600 ரூபாய் கட்டணம் என்பது 5000 ரூபாயாக மாறுகிறது. 4400 ரூபாய் கூடுதல் கட்டணம் என்பது விதிக்கப்படுகிறது என்றால் இதன் மூலமாக போக்குவரத்து சரியாகுமா? என்னது ஒன்னும் புரிய மாட்டேங்குது. 15 வருஷத்துல இருந்து 20 வருஷம் வந்தா அது 10,000 ரூபாய். நம்ம பேசுறது பூரா ஆட்டோக்காரங்க நிறைய இருக்கிறதுனால ஆட்டோவையே பேசிட்டு இருக்கிறோம். ஒரு வேன் போனா அந்த வேனுக்கு எஃப்சி கட்டணம் 30,000 ரூபாய். 21 சீட்டு வேனுக்கு 30,000 ரூபாய். ஒரு லாரி போனா அந்த லாரியினுடைய எஃப்சி கட்டணம் 50,000 ரூபாய், கண்டெய்னருக்கு 60,000 ரூபாய் என்று கட்டணங்கள் என்பது பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்றால் இதுல என்ன நியாயம் என்பது இருக்கிறது? கட்டணம் உயர்த்தினா ரோடு சரியாயிருமா? கட்டணம் என்பது உயர்த்தினால் அந்த விபத்துக்கள் என்பது நடைபெறாமல் இருக்குமானா எதுவுமே கிடையாது. இப்ப நியாயமாக ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலை தொடர்ந்து செய்வதற்கு அரசாங்கம் ஊக்கத்தை தர வேண்டுமே தவிர கார்ப்பரேட் மயமாக இந்த தொழில் மாறுவதற்கு ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு மாநில அரசாங்கம் ஒத்துழைக்க கூடாது. நீங்கள் அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் போல் இந்த கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும், இல்லை என்றால் தமிழகத்திலே அமுலாக்க கூடாது என்று இந்திய தொழிற்சங்க மையம் CITU சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு எப்சிக்கு எதிராக, கட்டண உயர்வுக்கு எதிராக துவக்கப்பட்டிருக்கிறது. ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கட்டண உயர்வை வாபஸ் பெறவில்லை என்றால் துவக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் நீண்ட போராட்டமாக, மாநில அரசாங்கம் ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டமாக மாற்றப்படும் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.